மனோஜ் வேலைக்கு போறாரு. எப்பவும் போல வேலைக்கு போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ விஜயா அவங்க கூட இருக்க பார்வதி ரெண்டு பேருமே சேர்ந்து சரி நான் ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராங்க. இங்க எல்லாமே சூப்பரா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. ஆமா, எந்த ஹோட்டலை நீ விட்டு வச்சிருக்க, எல்லாமே உனக்கு சூப்பரா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. சரிப்பா போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வராங்க. வந்து உக்காஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க இருந்து மனோஜ் வராரு. வந்து பார்த்துட்டாரு. ஐயோ அம்மாவும் வந்திருக்காங்க, இவங்களும் வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை பார்த்தா அவ்வளவுதான், என் உண்மை எல்லாமே தெரிஞ்சிருமே. ஏற்கனவே என் மேல அம்மாவுக்கு பயங்கரமா கோவமா இருக்கு, இன்னும் இங்க வேற நான் வேலை செய்யறது தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிஞ்சிட்டு இருக்காரு. கடவுளே அம்மா கிட்ட மாட்டவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அங்க இருந்து போறாங்க. ஹேண்ட் வாஷ் பண்றதுக்காக வராங்க. அப்ப ஐயோ இங்கதான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனோஜ் அப்படியே ஒளியிறாரு. முடிஞ்ச அளவுக்கு ஒளிய பாக்குறாரு. ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு திரும்பி கண்ணாடியில அப்படியே பாத்துட்டாங்க. இது மனோஜ் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க பார்வதி. மனோஜ் நீ எங்க இங்க ஹோட்டல்ல சாப்பிட வந்தியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ம் ஆமா ஆமா நான் சாப்பிட தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்குள்ள கரெக்டா மேனேஜர் வந்துட்டாரு. இங்க என்னப்பா பண்ணிட்டு இருக்க, அங்க ஆர்டர் எடுக்காம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்காரு. என்ன இங்க சவுண்ட் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வராங்க. வந்து பார்த்தா மனோஜ், டேய் மனோஜ் இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இவனாமா இங்கதான் வேலை செஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாரு மேனேஜர். என்னடா இங்க வேலை செஞ்சுட்டு இருக்க, என்னடா வேலை செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேக்குறாங்க. இங்கேயாமா எல்லாருக்குமே ஆர்டர் எடுக்கணும், சப்ளை பண்ணணும், அந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே விஜயா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்க, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் ரோகிணிக்கு தெரிஞ்சா என்னடா ஆகும், ஏற்கனவே ஒரு வாட்டி பார்க்ல போய் படுத்து ரொம்ப அவமானமா போச்சு, இப்போ நீ இங்க வந்து இந்த வேலை பண்ணிட்டு இருக்கியா, ஐயோ கடவுளே அதுக்கா உன்னை படிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காங்க விஜயா. இல்லம்மா எனக்கு எந்த வேலையும் கிடைக்கலம்மா, நானும் வேலை தேடி தேடி பார்த்தேன் எங்கேயுமே எனக்கு கிடைக்கலம்மா, ரோகிணி இன்னைக்கு வந்தா வேலையோட தான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டம்மா, அதனால எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, சரின்னு சொல்லிட்டு நான் பன்னெண்டாவது தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நான் வேலைக்கு சேர்ந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்றாரு. அதை கேட்டோடனே விஜயா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னடா பேசுற,